வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலில் கூட்டணி நிச்சயம். இருப்பினும் தனித்து போட்டியிட்டாலும் குறைந்தது நாற்பது தொகுதியிலாவது பாமக வெற்றி பெற வேண்டும் என அக்கட்சி நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் தைலாபுரத்தில் அக்கட்சியின் மாவட்ட தலைவர்கள், செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. ஆனால் இக்கூட்டத்தில் பாமக தலைவர் அன்புமணி கலந்து கொள்ளவில்லை. இதையடுத்து பெரும்பாலான பாமக நிர்வாகிகள் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. இந்த கூட்டத்தையொட்டி செய்தியாளர்களிடம் பேசிய ராமதாஸ், ஐம்பது தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கான ஆலோசனைகளை பகிர்ந்து கொள்வதற்கான கூட்டம் இது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் கூட்டணி நிச்சயம். இருப்பினும் தனித்து போட்டியிட்டாலும் குறைந்தது நாற்பது தொகுதிகளிலாவது பாமக வெற்றி பெற வேண்டும். மாநாட்டு பணிகளால் களைப்போடு இருப்பதால் சிலர் கூட்டத்திற்கு வரவில்லை. சிலர் என்னை தொலைபேசியில் அழைத்து காரணம் சொன்னார்கள். கூட்டத்தை புறக்கணித்தவர்கள் மீது நடவடிக்கை தேவையில்லை. செயல்பட முடியவில்லை என்று யாரும் விருப்பம் தெரிவித்தால் விரும்பியபடி மாற்றப்படுவார்கள். பாமகவில் கோஷ்டி மோதல் இல்லை. கூட்டத்தில் பங்கேற்க செயல் தலைவர் அன்புமணிக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. அன்புமணி வரலாம், வந்து கொண்டிருக்கலாம். சிங்கத்தின் கால்கள் பழுதாகாத போது சீற்றம் இன்னும் அதிகமாகத்தான் இருக்கும். ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற அந்த சீற்றம் எண்ணம் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. பாமகவில் நானே ராஜா, நானே தலைவர், நான் சொல்வதைத்தான் எல்லோரும் கேட்க வேண்டும் என்று அவர் கூறியிருக்கிறார். இருப்பினும் பாமகவில் தொண்ணூறு சதவீதம் பேர், அதாவது தொண்டர்களும் சரி நிர்வாகிகளும் சரி, அன்புமணி பக்கம்தான் இருக்கிறார்கள். அப்படி இருக்கையில் பாமக நிறுவனர் ராமதாஸ் ஏன் அன்புமணியை ஓரம் கட்ட நினைக்கிறார் என்ற கேள்வியும் கட்சியினர் மத்தியில் எழுந்து வருகிறது. இவர்கள் இருவருக்கும் இருக்கும் சண்டை பாமகவின் வன்னியர் சங்க மாநாட்டிலேயே வெளிப்படையாக தெரிந்தது. இவர்கள் மோதல் முடிவுக்கு வரவில்லை என்றால் நிச்சயம் இது வரும் சட்டசபை தேர்தலில் எதிரொலிக்கும் என்ற எதிர்பார்ப்பும் உள்ளது. சரி நண்பர்களே, இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.